புதுச்சேரி மாநிலம் அருகிலே உள்ள மொரட்டாண்டி, விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம், அங்கே திருச்சிற்றம்பலம் கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை ஆலயத்திலிருந்து நாம் இங்கு நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம். 1000 ஸ்லோகம் உள்ள அந்த லலிதாம்பிகை ஆலயத்திலே அந்த சகஸ்கரநாமம், லலிதா சகஸ்கரநாமத்தை நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும்போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கும். காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் அந்த லலிதா சகஸ்கரநாமத்தை 6 லைன் 6 லைன்ஸ் காஞ்சி பெரியவர் என்று போடுங்கள். கண்டிப்பாக அந்த அந்த 1008 அந்த லலிதா சகஸ்கரநாமத்தை அந்த 6 வரியை நீங்கள் பாராயணம் செய்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அந்த வரியை சொல்கிறேன், கேளுங்கள், கவனமாக கேளுங்கள். இதுதான் அந்த லலிதாம்பிகை ஆலயத்தை பார்க்கிறோம். முடிஞ்சால் கண்டுபிடி அவர்கள் வந்திருக்கார். அவருடைய வெற்றி அவருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சக்தி வாய்ந்த ஆலயம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அப்படியா சொல்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் என்று அந்த போடுங்க. 6 லைன்ஸ் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லிட்டு போடுங்கள். 1008 நம்ம ஞாபகம் வைக்க முடியாது. அதில் இந்த காஞ்சி மகா பெரியவர் நம்மளுக்கு இந்த லலிதா சகஸ்ரநாமத்திலே 6 லைன் கொடுத்துருக்கிறார். அது தினமும் நீங்கள் வீட்டில் பாராயணம் செய்யும்போது உங்கள் குழந்தையுடைய படிப்பு மற்றும் எந்த தடைகளை வந்தாலும் நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த இது. அந்த மந்திரத்தை சொல்கிறேன், நீங்கள் குறித்து வைத்துங்கள். நீங்கள் எல்லாம் கூகுளில் போய் சர்ச் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த 1008 அந்த லைனில் வெறும் 6 லைன் படித்தா போதும். அது ஸ்ரீ மாத்திரே நமக, ஸ்ரீ அன்னதாய நமக, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கிரி பூத கமலக்கோடி ஸ்ரீ மாத்திரே நமக, ஓம் ஸ்ரீ அனதாய நமக, ஓம் ஸ்ரீ வசுதாய நமக, ஓம் ஸ்ரீ கடாஷ கிங்கிரி பூத கமல கோடி சேவிதாய நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தி யக்ஞ ரூபிணியே நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை நமக. இந்த 5 அந்த 6 வரிகளை நீங்கள் தினமும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் கூறி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு தடைப்பட்ட கல்வி மற்றும் தடைப்பட்ட திருமணம் போன்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான அந்த லலிதா சகஸ்ரநாமம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. முடிந்தால் நீங்கள் அங்கே பக்கத்தில் இருந்தால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் தினமும் உச்சரிப்பு செய்யுங்கள். கண்டிப்பாக செல்லப்பாண்டி அவர்களை ஐயா வந்திருக்காங்க. செல்லப்பாண்டி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன், முருகனுடைய தீவிர பக்தராக இருக்கக்கூடிய அவர் செல்லப்பாண்டி அவர்கள் வந்திருக்கார்கள். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனை பார்க்கிறோம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் அந்த லலிதாம்பிகை ஆலயத்திலே வாராகி அம்மன் இருக்கிறார். அந்த வாராகி அம்மனை நீங்கள் பார்க்கலாம். அந்த வாராகி அம்மனை பாருங்கள். இங்கே 27 நட்சத்திரத்துக்கு உரிய அந்த தெய்வத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார்கள். இங்கே விநாயகரை பார்க்கிறோம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஆலயத்தை பார்க்கிறோம். லலிதாம்பிகை விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதியிலே உள்ள லலிதா திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு அங்கே அருகிலே அங்கே முரட்டாண்டிக்கு செல்லும் வழியிலே அந்த முரட்டாண்டி பைபாஸ் வழியிலே இருக்கிறது இந்த ஆலயம். மிக சக்தி வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தை நீங்கள் வழிபடுங்கள், வாழ்க்கையில் இல்லாத நன்மைகளை பெறுங்கள் என்று கூறி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாய நமக, ஓம் ஸ்ரீ வசுதாய நமக, ஓம் ஸ்ரீ கடாஷ கிங்கிரி பூத கமல கோடி சேவிதாய நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தி யக்ஞ ரூபிணியே நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாய நமக. இது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உள்ள ஒரு அந்த நித்யா என்று சொல்லுவாங்க. ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா என்று சொல்லக்கூடிய அந்த காமேஸ்வரி நித்யா பார்க்கிறோம். ரெண்டாவது மகாமாலினி, ஸ்ரீ மகாமாலினி நித்யா என்று சொல்லக்கூடிய அந்த அலையை அதை பார்க்கிறோம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது நித்திய கல்யாண நித்யா, நித்திய லிக்ன நித்யா என்று ஸ்ரீ என்று அழைக்கிறார்கள். அடுத்து நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ பேருண்ட நித்யா. அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அந்த நித்யாவை ஸ்ரீ வாகினி நித்யா என்று சொல்லக்கூடிய அந்த அம்மனை பார்க்கிறோம்.
இந்த லலிதாவை அம்பிகை சுற்றியுள்ள இந்த இடத்தை பார்க்கிறோம். பின்னாடி அமைந்துள்ளது ஸ்ரீ மகா வஜ்ரேஸ்வரி நித்யா என்று சொல்லக்கூடிய அதை பார்க்குறோம். அது இவ்வளோ ஆழத்திலே அது தண்ணீர் நிறைந்து சுற்றி தண்ணீர் சுற்றி இருக்கிறது. இந்த ஆலயம் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம். நீரை சுற்றி அமைந்துள்ளது. நீர்நிலைக்கு அடியிலே அந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றியும் சிறப்பான ஒரு நீர்நிலை அமைத்திருக்கிறார்கள். சிவாய ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய 1000 ஸ்லோகங்களை நம் மனப்பாடம் செய்வது ரொம்ப கடினம்தான். இருந்தாலும் அந்த சகஸ்ரநாம அர்ச்சனையை செய்யும்பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் இல்லாத நன்மைகளும் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு சரஸ்வதி முருகனை பார்க்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
சர்வமங்கலமங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. லலிதாம்பிகை
அப்பா அங்கே இருக்காங்களா?